அனைவருக்கும் மாலை வணக்கம். இரும்பு தோழர்களே, உங்களுக்கு என்னுடைய ஸ்பெஷல் மாலை வணக்கம். இன்னைக்கு என்னன்னா ரொம்ப சிம்பிள், ரொம்ப சிம்பிள். ஆல்மோஸ்ட் எல்லா எக்ஸசைஸையும் சொல்லி கொடுத்துட்டான். இப்போ இதில் ஒன்றே ஒன்று என்னன்னா, இந்த சைடு பெண்டுன்ற எக்ஸசைஸ் இருக்கு பாருங்க. இப்போ தம்பல்ல சைடு பெண்டு, ஒரு பிளேட்டை வச்சுட்டு சைடு பெண்டு போட்டு இடுப்பை குறைக்கிறது, அதை வந்து ஒரு வித்தியாசமா நாங்கள் செஞ்சுருக்கோம். அதை மட்டும் நீங்க இன்னைக்கு பாருங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை வந்து நீங்க என்னன்னா பாய்ஸ் செய்யலாம், லேடிஸ் செய்யலாம், கேர்ள்ஸ் செய்யலாம், உங்க ஹாஸ்டல்ல செய்யலாம், உங்க கிளப்ல செய்யலாம், உங்க ரூம்ல செய்யலாம். லேடிஸ் இதை பார்க்குறவங்க ஒரு பிளேட்டையோ இல்லை ஒரு தம்பல்ஸையோ இல்லை ஒரு ஏதாவது ஒரு ஆப்ஜெக்டை கையில வச்சுக்கிட்டு நீங்க இடுப்பு அழகாக குறைச்சிடலாம். அதை குறைக்கிறதுக்கான இந்த எக்ஸசைஸை பாருங்க. Thank you. பாருங்க, இது வந்து சைடு பண்ணிட்டு இப்ப நம்ம கார்த்தி போடுறாப்புல, இவர் ரெண்டு 8 கிலோ வச்சு போடுறாரு. இங்க பாருங்க, இது மாதிரி தம்பல்ஸை வச்சு போட்டா விடிய விடிய போட்டாலுமே இடுப்பு குறையாதுங்க. நல்லா சுகமா இருக்கும். ரெண்டு பக்கம் இடுப்பை வந்து மசாஜ் பண்ண மாதிரி இருக்கும். ஆனா இடுப்பே குறையாது. ஏன்னா இதுக்கு பெயினே இருக்காது. நீங்க இப்படி போடவே போடாதீங்க தயவு செய்து. காலையில மேய போற ஒரு ஆடு சாயங்காலம் திரும்ப கொட்டடிக்கு வருது பாருங்க, அது வரைக்கும் செஞ்சாலுமே உங்களுக்கு இடுப்பே குறையாது. நல்லா இங்கிட்டு இங்கிட்டு பெண்டு பண்ணியிருப்போம், அவ்வளவுதான். இடுப்பு வலிக்கும், ஆனா இடுப்புல மசல் குறையவே சான்ஸ் கிடையாது. இன்ஸ்டெட் ஆஃப் that நான் சொல்ற மாதிரி நீங்க செய்யுங்க. ஸ்டாப்புங்க. இப்ப பாருங்க, காலை சரி, காலை அகலமாகவே வச்சுக்கோங்க. ரைட்டு. காலை எடுக்கிறியா? காலை கொஞ்சம் காலை பாருங்க. இப்ப வந்து கார்த்தி வந்து சேம் எக்ஸசைஸ் முதல்ல ரெண்டு தம்பல்ஸ்ல செஞ்சதை இப்ப சிங்கிள் தம்பல்ல செய்யறாரு பாருங்க. சிங்கிள் தம்பல் 10 கிலோ இது. இந்த 10 கிலோல போடுறது பாருங்க, ஒரே கையில தான் இப்படி கையை வச்சுட்டு, ரெண்டாவது இந்த கையை வந்து காதை ஒட்டி வச்சுக்கிறணும். இந்த கையை காதை ஒட்டி வச்சுக்கிறணும். இந்த கையை வந்து நீங்க இந்த இப்படி வச்சீங்கன்னு வைங்க, பிடிக்காது. நல்ல காதை ஒட்டி பிடிச்சி போட்டீங்கன்னா அந்த இடுப்புல வந்து நல்ல இழுவை கிடைக்கும், இடுப்பு நல்லா குறையும். ஓகே ஓகே, காலை உங்க லெக்கை வந்து ஒரு 1 ஃபீட்டு இல்லை 1.5 ஃபீட்டு வைடு ஸ்டாண்ட்ஸ்ல வச்சுக்கோங்க. அப்படி வச்சுக்கிட்டீங்கன்னா என்ன ஆகுதுன்னா நல்லா நீங்க இடுப்பை பெண்டு பண்ண முடியும். பாருங்க, இப்ப இது அந்த பக்கம் இப்போ 20 நம்பர்னா இந்த பக்கம் 20 நம்பர், 15 15, லெஃப்ட் ரைட்டு. இப்படி நீங்க 3 செட்டு ஒரு நாளைக்கு இல்ல 5 செட்டு போட்டீங்கன்னா நல்ல இடுப்பு குறைஞ்சிரும். டெய்லி போடலாம். இடுப்புக்கு வந்து நீங்க டெய்லி போடலாம். லேடிஸு பர்டிகுலரா உங்க இடுப்பு பெருசாகிக்கிட்டே இருக்கு அப்படின்னா நீங்க இதை போடலாம். ஓகே, இப்போ என்ன நான் சொல்றேன்னா, the longer your waist line, shorter your life line. Already I told you. அதாவது உங்களுடைய இடுப்பு அளவு கூடினால் உங்களுடைய ஆயுள் குறையும். The shorter your life waist line, longer your life line. உங்கள் இடுப்பளவு குறைந்தால் உங்கள் ஆயுள் கூடும். யார் யாருக்கு இடுப்பு பெருசாகிக்கிட்டே இருக்கு, பெல்ட் போட்டுக்கிட்டே இருக்கேன் சார், அடுத்த ஓட்ட அடுத்த ஓட்ட பெருசாயிருச்சு, பேண்டெல்லாம் பத்தலை, 40 இன்ச்சஸ்க்கு மேலே போயிருச்சு, you are in trouble.
You will be in trouble. அதாவது சுகர் வரப்போகுது, ப்ரெஷர் வரப்போகுது, ஹார்ட் ப்ராப்ளம் வரப்போகுது, ஏதோ பிரச்சனை உங்க உடம்புல வரப்போகுது. அதான் இடுப்பு பெருசாகிக்கிட்டே போகுதுன்னா நீங்க ஏதோ ஆபத்துல போய் சிக்க போறீங்க. இடுப்பை நீங்க அப்ப குறைக்கணும். இடுப்பை குறைக்கிறதுக்கு தான், இடுப்பை நீங்க குறைச்சிங்கன்னா தான் உங்க ஆயில் கூடும். மெஷர்மெண்ட் இடுப்பை வந்து 30க்கு மேல வச்சுக்கிறாதீங்க. ரொம்ப போனா 32, ரொம்ப போனா 40ங்க. 40க்கு மேல போகவே கூடாதுங்க. அப்படின்னா நீங்க டெய்லி இடுப்புக்கு அப்டமனுக்கு எக்ஸசைஸ் செய்யணும். ஓகே, இப்ப பாருங்க, அப்டமனுக்கு இன்னொரு எக்ஸசைஸ் செய்யறாப்புல பாருங்க. ஓகே, இப்ப பாருங்க, இப்ப அவர் செய்யற சைடு பண்ண பாருங்க. ஒரு பிளேட் எடுத்துக்கிட்டாப்புல, ரப்பர் பிளேட்டை, 10 கிலோ பிளேட்டை, அந்த 10 பிளேட் எடுத்துக்கிட்டு அப்படியே ஃப்ரண்ட்ல அப்படியே வரிசையா வாங்க, ஃப்ரண்ட்ல அப்படியே மிடில் அப்படியே பேக்ல, அதாவது மூணு ஆங்கிள்லையும் செய்யறது. 3D effect, front middle back, back middle front அப்படின்னு செய்யும்போது இடுப்பு மூணு பக்கமும் உங்களுக்கு கரையும். இப்ப அந்த பக்கம் இப்ப நீங்க பேக்ல பிளேட் போகும்போது ஃப்ரண்ட்ல குறையும், ஃப்ரண்ட்ல பிளேட் போகும்போது பேக்ல குறையும். புரியுதா உங்களுக்கு? அதனால நீங்க இந்த எஃபெக்டிவா செய்யுங்க. ஒரு பக்கமே செய்யற மாதிரி செய்யாதீங்க. மூணு ஆங்கிள்லையும் செய்யுங்க, மூணு ஆங்கிள்லையும் செய்யுங்க. ஓகே, இந்த கையில மாத்து. ஸ்டாப். ஓகே, நல்லா கவனிச்சு பாருங்க. இதை வந்து வீட்டிலேயே நீங்க செய்யலாம். ஒரு பிளேட்ல செய்யலாம், ஒரு வட்ட பிளேட்ல இந்த மாதிரி 5 கிலோ 10 கிலோ பிளேட்டு நீங்க வாங்கிக்கலாம், கடையில வாங்கிக்கலாம், டம்பிள்ஸ் வாங்கிக்கலாம். 5 கிலோ 10 கிலோ வாங்கிக்கலாம். ரொம்ப வெயிட்டை கூட்டாதீங்க, ரொம்ப வெயிட்டை குறைக்காதீங்க. வெயிட்டை ரொம்ப கூட்டி செஞ்சீங்கனாலும் இடுப்பு வந்து பாறை மாதிரி ஆயிரும், பெருசாயிரும். ஒரு ஃப்ரண்ட்டு, ஒரு மிடில், ஒரு பேக். அங்க பாருங்க, ஃப்ரண்ட்ல போடுறாப்புல, நம்ம மிடில் போடுறாப்புல, அப்ப பேக்ல போடுறாப்புல. பேக்ல போடும்போது ஃப்ரண்ட்ல குறையும், ஃப்ரண்ட்ல போடும்போது பேக்ல குறையும். நல்லா நீங்க நல்லா கண்டுபிடிச்சு செய்யுங்க, எஃபெக்டிவா செய்யுங்க. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இடுப்பு அளவை குறைங்க. இடுப்பு அளவு குறைந்தால் உங்கள் ஆயுள் கூடும். நல்லா இருக்கலாம், டாக்டர்கிட்டே போக வேண்டியதில்லை. சுகர், ப்ரெஷர், எந்த நோய் வராது, தைரியமா இருக்கலாம். இப்ப மிஸ்டர் கலைச்செல்வன் வந்து தம்பல்ல செய்றாரு பாருங்க, ஒரு 10 கிலோல செய்றாரு. Middle front middle back, front middle back, இந்த மூணு ஆங்கிள் செய்யுங்க. 3D effect. இடுப்புல மட்டும் மசாலா சேர விட்டுறாதீங்க, அது டயர் மாதிரி ஆயிரும். 40-50 வயசுக்கு மேல ஆயிடுச்சுன்னா அது அப்படியே கல் டயர் மாதிரி ஆயிரும், குறைக்கவே முடியாது. நீங்க செஞ்சுக்கிட்டு தான் இருப்பீங்க, ஆனா குறைக்கவே முடியாது. 40-50 வயசுக்கு மேல உள்ளவங்களுக்கு ஆல்மோஸ்ட் அப்டமன் கட்ஸ் வராதுங்க. வயிற்றுல மசல் ஃபார்ம் ஆயிடுச்சுனாலே மசலை குறைக்க முடியுமே தவிர சிக்ஸ் பேக் கொண்டு வர முடியாது. 6 பேக், 8 பேக், 10 பேக்ஸ்லாம் கொண்டு வரது ரொம்ப கஷ்டம். பயங்கர டயட்ல இருக்கணும். ரைட், இந்த கை இது ரைட்டு, அதே தான் same what is doing in by his right hand. அதை இப்போ லெஃப்ட்ல செய்கிறாரு. Front middle back, front middle back. நல்லா பாருங்க. நல்லா எல்லாமே ஜிம்மில் உள்ள உங்க ஜிம்மில் செய்யலாம், உங்க கிளப்ல செய்யலாம், நீங்க ரூம்ல தம்பல்ஸ் வச்சிருப்பீங்க, தம்பல்ஸ்ல செய்யலாம். ஏதாவது ஒரு அப்பாரட்டஸ் எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி சைடு பண்ணிட்டு செய்ய. எஃபெக்டிவாக இருக்கணும். வெயிட் கம்மியாகவும் இருக்கக்கூடாது, வெயிட் கூடவும் இருக்கக்கூடாது. Faculty of Sethu College of Engineering, இயற்கை வேளாண்மையில் ஈடுபட்டு இப்போ கருப்பு கவுனின்னு ஒரு அரிசி செஞ்சுக்கிட்டு இருக்க, வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்காரு. இயற்கை விவசாயி. பாருங்க, அவர் செய்கிறாரு பாருங்க. அவர் front middle back, front middle back. ஆனால் நான் என்ன சொல்றேன்னா, நீங்க இடுப்பை குறைக்கிறதுக்கு எவ்வளோ எக்ஸசைஸ் செஞ்சாலும் உங்க வந்து வாயை கட்டுப்படுத்தணும். நான் அன்னைக்கே சொன்னேன், உடம்பை குறைக்கிறதுக்கு ஒரு முக்கியமான எக்ஸசைஸு தலையை ஆட்டணும்னு. எப்போ பார்த்தாலும் பிரியாணி, கருப்பு கவுனி அரிசியை விவசாயம் பண்ணி எல்லாரும் வாங்கி சாப்பிடுன்றது. ஒரு வீட்டில் மட்டும் சீரக சம்பால இன்னைக்கு அரிசியை ஒரு பிரியாணியை போடு, அதில் ஒரு இன்னைக்கு சிக்கனை போடு, மட்டனை போடு, பீஃபை போடு, வெரைட்டியாக சாப்பிட்டுன்னு வைங்க, வயிறு ப்ரொஜெக்ட் ஆகிட்டே இருக்கும். அதனால வாயை கட்டுப்படுத்தணும் எந்த ஒரு ஆள்னாலும் சரி. கொடுங்க. Don't say yes when you want to say no. Biryani வேணுமா? வேண்டாம். அப்புறம் என்ன வேணும்? 4 சப்பாத்தி போதும், கொஞ்சம் சிக்கன் கொடுங்க, சாப்பிட்டு போறேன் அப்படின்னு நீங்க ஓசியா கிடைக்குதுன்றதுக்காக கொண்டா கொண்டான்னு சாப்பிடக்கூடாது. வயிறு, நான் already I told you no many times, stomach is not a dustbin. அது வந்து ஒரு குப்பை தொட்டி கிடையாது, எடுக்க எல்லா குப்பையும் போட்டு வயிற்றுல போட்டு நிரப்புறதுக்கு. அது வந்து ஃபில் அப் the blank. ஒரு சரியான வார்த்தையை போட்டாதான் அந்த வேர்டு வந்து கரெக்டாக அமையும். ஓகே, நல்ல உணவை சாப்பிடுங்க, கொழுப்பு இல்லாத உணவை சாப்பிடுங்க. அப்போ உங்களுக்கு இடுப்பு பெருசாகாது, வயிறு பெருசாகாது. Okay, correct. One more point I would like to tell you is, வயிறை குறைக்கணும்னு இப்போதான் கார்த்தியான்ட்டாரு, எனக்கு ஞாபகப்படுத்தினாப்புல. என்னன்னா, வயிறை குறைக்கணும்னு நிறைய பேர் என்ன பண்றாங்க, ஃபுட்டை வந்து ஸ்கிப் அவுட் பண்ணிடுறாங்க. எப்படி? காலையில சாப்பிட்றது இல்லை, நைட்டு முடிஞ்சா நைட்டு சாப்பிட்றது இல்லை. அப்படி தயவு செய்து செய்யாதீங்க. Poor diet is a sin. வயிற்றுக்கு வஞ்சனை செய்யாதேன்னு இருக்காங்க. சரியான உணவு செய்யுங்க. கரெக்டாக காலையில சாப்பிட்ருங்க, மதியானம் சாப்பிட்ருங்க, நைட்டு சாப்பிட்ருங்க. அப்படி நீங்க காலையில சாப்பிடாம இருந்தீங்கன்னா என்ன ஆகும்னா, மதியானம் அதிகமா பசிக்கும். அப்ப மதியானம் அதிகமா சாப்பிடுவீங்க நீங்க. அதுல என்ன ஆகும்னா, 12 மணிக்கு வந்து உங்க வயிற்றுல வந்து அந்த அமிலம் சுரக்க ஆரம்பிச்சிடும். சுரந்துச்சுன்னா அது என்ன ஆகும்னா அல்சர் வந்துடும் உங்களுக்கு. குடல் அல்சர் வந்துச்சுன்னா வாழ்க்கை பூரா வயிறு எரிஞ்சுக்கிட்டே இருக்கும். ஏதாவது பிஸ்கட்டு, ஏதாவது பிரெட்டு, எதையாவது தின்னுக்கிட்டே இருக்கணும். 2 மணி நேரத்துக்கு ஒரு தடவை சாப்பிட்டுக்கிட்டே இருக்கணும், டயபெட்டிக் பேஷண்ட் மாதிரி.
அதனால வேளை வேளைக்கு சாப்பிட்ருங்க. சாப்பிட்ற உணவுல புரோட்டீனும் கார்போஹைட்ரேட்டும் சமமா இருக்கிற மாதிரி சாப்பிடுங்க. ஃபேட் இல்லாம சாப்பிடுங்க, ரொம்ப கொழுப்பு இல்லாம சாப்பிடுங்க. உங்க இரவு உணவை சப்பாத்தி சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப நல்லது. இப்போ டயபெட்டிக் பேஷண்ட்லாம் வந்து நாங்கள் சப்பாத்தியெல்லாம் எப்படி சார்? நோ ப்ராப்ளம், நீங்கள் சப்பாத்தியெல்லாம் சாப்பிட வேண்டியதில்லை. ஒரு நாள் 4 இட்லி, ஒரு நாள் 3 தோசை, ஒரு நாள் 3 பூரி, ஒரு நாள் 3 சப்பாத்தி, அப்புறம் ஒரு நாள் ஆப்பம், இடியாப்பம், அப்படி வெரைட்டியாக சாப்பிட்டுக்குங்க. அதனால ஒண்ணுமே இல்லை. உணவோட அளவை குறைச்சிக்கோங்க. அதுக்காக ஒரே தான் இருந்துடாதீங்க. ரெண்டாவது, சில பேர் என்ன பண்ணுவாங்க, இந்த வயிறை குறைக்கிறேன்னு டோட்டலாகவே சாப்பிடாமே இருந்துருவாங்க. சாப்பிடாம, அது என்ன கார்த்தி சொல்றது? Fasting, correct. Fast சாப்பிடாமே இருக்கக்கூடாது, சாப்பிடாமே இருக்கக்கூடாது. பர்டிகுலர்லி அந்த டேப்லெட் சாப்பிட்றாங்க பாருங்க, sugar tablet, pressure tablet, heart டேப்லெட்லாம் சாப்பிட்றவங்க சாப்பிடாம இருக்கக்கூடாது. வயிற்றுல 2 மணி நேரத்துக்கு ஒரு தடவை ஏதாவது சாப்பிட்டுக்கிட்டே இருக்கணும். ஏன்னா அவங்க சாப்பிடாம இருந்தாங்கன்னா அந்த மெடிசின் உள்ள போய் வேலை பார்க்கும். மெடிசின் வந்து ஒரு மெடிசின் வந்து 24 மணி நேரம் வேலை பார்க்கும். ஒரு மெடிசின் வந்து 12 மணி நேரம் வேலை பார்க்கும். ஒரு மெடிசின் வந்து 8 மணி நேரம் வேலை பார்க்கும். அப்போ உடம்புல வந்து மெடிசின் வயிற்றுக்குள்ள தங்கி அது வேலையை காட்டிக்கிட்டு இருக்கும். அப்போ காட்டிக்கிட்டு இருக்கும்போது நீங்க சாப்பிடாம இருந்தீங்கன்னா அந்த மெடிசனுக்கு உணவு இல்லைன்னும் போது அது வயிற்றுல அரிக்க ஆரம்பிச்சிடும், அல்சர் வந்துடும். தயவு செய்து சாப்பிடுங்க. காலையில சாப்பிடுங்க, 4 இட்லி சாப்பிடுங்க, 4 2 3 தோசை சாப்பிடுங்க. அளவான உணவை சாப்பிடுங்க. தேங்காய் சட்னி சாப்பிடாதீங்க, எண்ணெயில செஞ்ச உணவுகளை சாப்பிடாதீங்க. மற்றபடி நல்ல சாம்பார் ஊற்றி, இது பாசிப்பருப்பு குழம்பு, மல்லி சட்னி, புதினா சட்னி, வெங்காய சட்னி, தக்காளி சட்னி, அந்த மாதிரி சாப்பிடுங்க. லைட் ஃபுட்டாக சாப்பிடுங்க. 11 மணிக்கு நீங்கள் வந்து கண்டிப்பாக இந்த மாதிரி டயட்டில் இருக்கிறவங்க நீங்கள் கண்டிப்பாக என்ன பண்ணணும்னா, நீங்கள் 2 வெள்ளரிக்காய், 2 தக்காளி பழம், 2 கேரட்டு வெட்டி சாப்பிடுங்க. அப்போ அது வந்து உங்களுக்கு ஒரு எனர்ஜெட்டிக்கான இருக்கும், பசியும் அடக்கும். அப்போ மத்தியானம் நீங்கள் கம்மியாக சாப்பிடுவீங்க. அதே மாதிரி சாயங்காலம் சுண்டல், பாசிப்பயிறு, பட்டாணி, மஞ்சள் பட்டாணி, வெள்ளை பட்டாணி, எந்தெந்த வகையில் இருக்க தள்ளு வண்டியில் போய் விற்கிறான் பாருங்க, அந்த மாதிரி உணவை நீங்கள் வாங்கி சாப்பிடுங்க. ராத்திரியில சப்பாத்தி சாப்பிடுங்க. மேக்சிமம் ராத்திரியில சாப்பாடு சாப்பிடுங்க, சப்பாத்தி சாப்பிடுங்க. அதர்வைஸ் நீங்கள் வந்து சாப்பிடாம இருந்தீங்க அப்படின்னா வெயிட்டை குறைக்கிறோம். இப்போ நிறைய பேர் சொல்றாங்க, ஒரே மாசத்துல நான் 40 கிலோ குறைச்சிட்டேன், 30 கிலோ குறைச்சிட்டேன் அப்படின்னா உடம்பு என்ன ஆகும்னா, என் உடம்புல உள்ள எனர்ஜி எல்லாம் எக்ஸாஸ்ட் ஆயிரும். உடம்புல உள்ள எனர்ஜி எல்லாம் எக்ஸாஸ்ட் ஆயிடுச்சுன்னா ஒருத்தர் தும்முனா கூட நம்மளுக்கு நோய் வந்துடும். சின்ன இன்ஃபெக்ஷனு, ஒரு ஹோட்டல்ல ஒரு உணவை சாப்பிடணும்னு வைங்க, அது நம்மளுக்கு பொருந்தலைன்னா நம்ம உடம்புல போய் ஒட்டிக்கிட்டு நம்மளுக்கு வந்து டயரியாவா போயிடும். ஆளை படுக்க போட்டு நீங்க எவ்வளவு வெயிட்டை குறைச்சிங்களோ அவ்வளோ வெயிட்டை திரும்ப ஏத்துற மாதிரி அவ்வளோ குளுக்கோஸ் உங்களுக்கு ஏற்றணும். உடம்புல உள்ள எனர்ஜி எக்ஸாஸ்ட் ஆயிருங்க. உடம்புல உள்ள எனர்ஜியை வந்து நீங்க குறைய விடக்கூடாது. குறைய விட்டீங்கன்னா பல காம்ப்ளிகேஷன்ஸ் உங்களுக்கு வந்துடும். அதனால வேலை வேலையை கரெக்டாக சாப்பிடுங்க. வயிற்றுக்கு வஞ்சனை செய்யாது, சரியான உணவை சாப்பிடுங்க. அந்த மாதிரி சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஓகே.
கேட்டு தானே? ரைட். இப்போ பாருங்க, இது வந்து லெக் ரைஸ்னு ஒரு எக்ஸசைஸ். எங்கள் ஜிம்மில் வந்து ஒரு சீட்டர் புள்ளி ரோஸோட சீட்டில் படுத்துட்டு செய்கிறாப்புல கார்த்தி. இது வந்து உங்கள் வீட்டில் நீங்கள் ஒரு பெஞ்ச் இருந்தால் கூட செய்யலாம். பெஞ்சு இல்லைன்னா நோ ப்ராப்ளம், தரையிலேயே கூட விரிச்சு நீங்கள் ஒரு பாயை விரிச்சு செய்யலாம். ஒரு இந்த மாதிரி இப்போ எல்லாம் மேட்டு நல்லா அமேசானில் விற்கிறது, தியானம் செய்கிற மெடிடேஷன் மேட்டுன்னு, அந்த மேட்டெல்லாம் வாங்கி நீங்கள் விரிச்சு செய்யலாம். ஒன்றுமே இல்லைன்னா ஒரு துண்டை விரிச்சு கூட செய்யலாங்க, நோ ப்ராப்ளம். இதை செஞ்சீங்கன்னா என்னென்னா அடிவயிறை குறைக்கும். நீங்கள் சாப்பிட்ற உணவு தொப்புளுக்கு அந்த நீங்கள் சாப்பிட்ற உணவு வந்து that will accumulate under your navel first. தொப்புளு கீழே தான் போய் ஃபார்ம் ஆகும். அப்போ தொப்புளு கீழே நீங்கள் வயிறு வந்துச்சுன்னா அடி லெக் ரைஸ் செஞ்சால் தான் வயிறை குறைக்க முடியும். ஸ்டாப். பாருங்க, இது வந்து வித்து வெயிட், அதாவது காலில் வந்து ஒரு தம்பல்ஸை மாட்டிக்கிட்டாரு. ஈஸியாக இருக்கு. இப்போ நான் நிறைய போடுறேன் சார் லெக் ரைஸு, எனக்கு வந்து வயிறில் விழுகவே இல்லை. வெயிட்டை மாட்டிக்கங்க. லெக் ரைஸ் வித் வெயிட். இது வந்து லெக் ஷூன்னு முன்னாடி இருந்துச்சு. நாங்கள் 1980களில் செய்யும் போதெல்லாம் எங்கள் ஜிம்மில் லெக் ஷூன்னு இருந்துச்சு. அந்த லெக் ஷூ வந்து ஒரு ஷூ வந்து 5 கிலோ போல இருக்கும். அது யாருன்னா பாயர்கோவோட கண்டுபிடிப்பு. மிஸ்டர் வேர்ல்டு 5 டைம்ஸ் வாங்கினவர் பாயர்கோ. அர்னால்டோட மிஸ்டர் ஒலிம்பியாவில் 80ல் வந்து அர்னால்டோட கலந்துக்கிட்டார் பாயர்கோ. சூப்பர் பாடி பில்டர், பைசப்ஸும் சூப்பராக இருக்கும். ஸ்டாப். ரைட். இப்போ நான் என்ன சொன்னேன்னா, உங்களுக்கு வந்து சைடு பெண்டு போட்டிங்கன்னா இடுப்போட அளவு குறையும். அதை எப்படி நீங்கள் வீட்டிலே செய்யலாம், ஜிம்மில் செய்யலாம் அப்படின்னு என்ன ஆங்கிளில் செய்யலாம்ன்றதை சொன்னேன். அப்போ அதே மாதிரி நேரத்தில் தம்பி கார்த்திக் என்ன சொல்கிறான் அப்படின்னா, நிறைய பேர் வெயிட்டை குறைக்கணும்னு சாப்பிட மாட்டேன்றாங்கன்றாங்க. அந்த நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், பூவர் டயட் is சின்னு. இப்போ நீங்கள் வந்து உடம்பை பெருசாக வளர்த்துட்டு அப்புறம் சாப்பிடாம இருந்தால் அது ஒரு பாவம். ரெண்டாவது, நீங்கள் சாப்பிடாம இருந்தீங்கன்னா அப்படி உடம்பை குறைச்சிங்கன்னா நோய் வந்துடும், உங்கள் உடம்புல நோய் வந்துடும். அதனால் நீங்கள் என்ன பண்ணணும்னா, நல்லா இனிப்பு அதிகமான உணவை சாப்பிடாம சாப்பாடு நான் சொன்ன மாதிரி நீங்கள் கேரட்டு, தக்காளி பழம், வெள்ளரிக்காய் அந்த மாதிரி சாப்பிடுங்க. வெஜிடபிள்ஸ் நிறையா சாப்பிடுங்க. ஈவினிங் டைமில் சுண்டல், பட்டாணி, பாசிப்பயிறு அந்த மாதிரி சாப்பிடுங்க. ரைஸை ரொம்ப சாப்பிடாம குறைச்சிக்குங்க. ரெண்டாவது, நல்ல லெமன் ஜூஸ், எலுமிச்சத்து பழத்தை புழிஞ்சு உப்பு போட்டு குடிங்க. சாத்துக்குடி ஜூஸ் குடிங்க. சாத்துக்குடி ஜூஸ் வந்து ஐஸ் இனிப்பு போடாமல் ப்ளைனாக குடிச்சிங்கன்னா 60 ரூபா 100 ரூபா சொல்லுவான். அப்போ நீங்கள் சாத்துக்குடிய பழத்தை வாங்கி வீட்டிலேயே வச்சு கூட புழிஞ்சு குடிக்கலாம். இதெல்லாம் குடிச்சிங்கன்னா என்ன ஆகும்னா, நீங்கள் உங்கள் உடம்பு கரையும் போது உங்கள் எனர்ஜி வந்து எனர்ஜி லெவல் குறையாமல் இருக்கும். எப்படிங்க, உங்கள் உடம்புல வந்து சோடியம், பொட்டாசியம், மெக்னீசியம்லாம் இருக்கும். அது குறைஞ்சிருச்சுன்னு வைங்க, உங்கள் கை காலில் பிடிச்சிக்கிறோம். தூங்கும்போது காலில் பிடிக்குது, கையில் பிடிக்குது, இது தொடையில பிடிக்குது அப்படின்னா கிராம்ப் பிடிக்குது பாருங்க, ஸ்ப்ரெயின் ஆகுது பாருங்க, சுளுக்கு, தசை பிடிப்பு, இதெல்லாம் வந்து உடம்புல சத்து குறைபாடு தான். நீங்கள் சாப்பிடாம இருப்பீங்க, இதெல்லாம் இவ்வளோ காம்ப்ளிகேஷனை கொண்டு வந்துடும். அதனால நீங்கள் என்ன பண்ணுங்க, ஒரு நாள் நல்லா லெமன் ஜூஸ் குடிங்க, உப்பு போட்டு குடிங்க. ஒரு நாள் வந்து சாத்துக்குடி ஜூஸ் குடிங்க. ஒரு நாள் வந்து நல்ல இளநீ குடிங்க. ஒரு நாள் நல்ல இளநீ, ஒரு இளநீ மொட்டை தண்ணியாக குடிங்க. குடிச்சிங்கன்னா அந்த இளநீல வந்து சோடியம், பொட்டாசியம், மெக்னீசியம் எல்லாமே இருக்குது. உடம்புல உள்ள எல்லா பிரச்சனைகளையும் அது வந்து ஓவர் கம் பண்ணி விட்டுரும்.
அதனால் சாப்பிடாம மட்டும் தயவுசெய்து இருக்காதீங்க. சாப்பிடுங்க, சரியான உணவை சாப்பிடுங்க. இப்போ நான் சொன்ன உணவுகளை சாப்பிடுங்க. நல்லா சம்பா கோதுமை ரவை உப்புமா, ஓட்ஸு, அந்த மாதிரி உணவை சாப்பிடுங்க. Fried rice, chicken fried rice, mutton fried rice, biryani, முட்டை புரோட்டா, அந்த மாதிரி ரொம்ப ஆயிலி ஃபுட்டை சாப்பிடாதீங்க. வாரத்துக்கு ஒரு நாள், மாதத்துக்கு ஒரு 2 தடவை. ரொம்ப ஆசையாக இருக்கும் உங்களுக்கு. அப்புறம் எப்படியா நாங்கள் வாழ்கிறது? அப்படி நீங்கள் சாப்பிடுங்க. ரைட், இது ஒன்று. இன்னொன்று, I want tell you that முந்தா நேற்று நம்ம அது சென்னையில் மீஞ்சூரில் மணிகண்டன் ஒரு பையன், மிஸ்டர் தமிழ்நாடு இந்தியாவாக வாங்கின பையன், நான் அவனை பார்த்துருக்கேன். அந்த பையன் very rude, very serious, very highly head weighted fellow. யாரையும் மதிக்க மாட்டான், யாரையும் மதிக்க மாட்டான் அந்த பையன். பூரா மெடிசின், பெரிய கை, உண்மையிலே ஆம்ஸ்லாம் 20 இன்ச்சு போல வந்துருச்சு. பாடி பில்டிங்கில் தமிழ்நாட்டில் பெரிய ஃப்ரேம் இருந்தது 2 பேர். யாருன்னா நல்லா தெரிஞ்சுக்குங்க. ஒருத்தர் வந்து காமராஜ், ஒருத்தர் வந்து காமராஜர், நம்ம திருச்செந்தூரை சேர்ந்தவர், இந்தியன் ஆர்மியில் இருக்காப்புல. இன்னொருத்தர் ராஜேந்திரமணி. அவங்க தான் மிஸ்டர் இந்தியா, மிஸ்டர் வேர்ல்டுல இருக்குல்ல. மற்றவங்க வந்து மிஸ்டர் இந்தியாலாம் சொல்லுவாங்க, ஆனால் they seems to be a normal person. ஒரு இந்தியான்ற அளவுக்கு அந்த மாதிரி இருக்க மாட்டாங்க. இப்போ ஒரு வேர்ல்டு லெவலில் ஒரு பாடி பில்டரு அர்னால்டு சொல்லுங்க, பிராங்கோ கொலம்போ சொல்லுங்க, ஒலிவாவை சொல்லுங்க, பாயர்கோ சொல்லுங்கன்னா, லூஃபெரிகனோ சொல்லுங்கன்னா, பார்த்தாலே தெரிஞ்சிடும். By seeing itself shows that they're sportsman, they're world level champion. ஆனால் இந்தியாவில் வேற அந்த மாதிரி, நம்ம தமிழ்நாட்டில் அந்த மாதிரி யாரும் கிடையாது. அது நான் சொன்னது இந்த காமராஜரும் மிஸ்டர் காமராஜும் மிஸ்டர் ராஜேந்திரமணியும் தான் பெரிய உருவமாக இருப்பாங்க. ஏன்னா ஃப்ரேம் அவங்களுக்கு பெருசு, 100 கிலோவுக்கு மேலே இருந்தாலுமே கம்பீரமாக இருப்பாங்க. ஃபோர் ஆர்ம்ஸை பார்த்தாலே நீங்கள் சொல்லிடலாம், டிஷர்ட்டுக்கு வெளியே சாதாரணமாக இருக்கும். ரைட், இவங்க இந்த பையனை வந்து மிஸ்டர் இந்தியா வாங்கின பையன் தான். யாரு? இந்த மணிகண்டன்ற பையன். என்ன பண்ணிட்டான்னா மெடிசின் அதிகமாக எடுத்துட்டான். என்னன்னா இந்த பையன்ட்ட ஒரு பேட் ஹேபிட்டு, ஒரு அசோசியேஷன்ல இவன் இருந்தான்னு வைங்க, அந்த அசோசியேஷன்ல கார் கொடுக்குறாங்க அப்படின்னா அந்த அசோசியேஷன்ல மெடிசனை போட்டு ஹியூஜா போய் பலூன் மாதிரி போய் நின்று அந்த டைட்டில் வாங்கிடுவேன், காரை வாங்கிடுவேன். இன்னொரு அசோசியேஷன், இப்போ நம்ம ஒரு அசோசியேஷன் இருக்கா, நம்ம அசோசியேஷன்ல வருவேன், 1 லட்சம் ப்ரைஸ் பண்ணி மிஸ்டர் தமிழ்நாடுக்கு கொடுக்குறாங்களா, சார் சாரி அடுத்த போட்டியில் நான் கலந்துக்கிற மாட்டேன், உங்கள் அசோசியேஷன்லேயே கலந்துக்கிடுவேன், எழுதி கொடுப்பேன். அதெல்லாம் பத்திரத்தில் எழுதி ரிஜிஸ்டர் ஆஃபீஸ்ல பதிஞ்சிருக்கான், இந்தாங்க எழுதி கொடுத்துட்டு நம்ம போட்டியிலேயே கலந்துக்கிடுவான். கலந்துட்டு நம்மகிட்ட ஒரு 1 லட்சம் வாங்கிட்டு போயிடுவான். அப்புறம் இன்னொரு போட்டியில போய் பைக் வாங்கிடுவான். இது இவங்களுக்கு ஒரு ஈஸியான வழியா போயிடுச்சு. எப்படி சுலபமா மெடிசனை போட்டு நல்லா ஒரு நாளைக்கு 50 முட்டை அரை கிலோ சிக்கனை சாப்பிட்டுட்டு நல்லா உடம்பை ஏற்றிட்டு போய் ஜெயிக்கிறது அப்படின்னு. இது ஒரு குறுக்கு வழி. எப்படி இந்த குறுக்கு வழி அவன் ஆயிலே குறுக்கிடுச்சு பாருங்க. உடம்புல சுகர் வந்து ஆல்ரெடி அந்த பையனுக்கு இந்த லிப்ஸ் எல்லாம் ஒயிட்டா இருக்கும், கையெல்லாம் லுக்கோடெர்மா, அதாவது வெண்குஷ்டம், ஒயிட்டா இருக்கும். என்னங்க, ரெண்டாவது இந்த பையனுக்கு சுகர் வேற வந்துருச்சு. இப்போ லோ சுகர்ல வந்து இந்த பையன் மாட்டிக்கிட்டான். அதனால நீங்க ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். ஸ்டெராய்டு வந்து எல்லாரும் எடுக்கிறான்னு எடுத்துறாதீங்க. தயவு செய்து இதை கேட்குற நண்பர்கள் வந்து எடுத்துறாதீங்க, அநியாயமா போயிருங்க. 42 வயசுல செத்து போயிட்டு அவங்க அம்மா அழுகுறாங்க, சிஸ்டர் அழுகுறாங்க, என் ஒய்ஃப் ஃபேமிலியே அழுகுறாங்க. பையன் போயிட்டான் போயிட்டான்ல, அப்புறம் என்ன செய்யறது? அதான் காரணம். All the glitters is not gold. மின்றுவதெல்லாம் பொண்ணு இல்ல. கம்பீரமா நீங்க இருக்கலாம், ஒண்ணு உள்ள ஒண்ணுமே இல்லையே, இந்த செத்து போயிட்டான்ல. இன்னொன்னு பாருங்க, உலகத்துல 8 டைம்ஸ் மிஸ்டர் ஒலிம்பியா ரோனி கோல்மன் இன்னைக்கு ஆஸ்பத்திரியில வந்து சீரியஸ் கண்டிஷன்ல படுக்க போட்டு வச்சிருக்காங்க, ட்ரீட்மெண்ட் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அவர் வந்து மெடிசினும் ஏத்தி ஏத்தி பயங்கர உருவமா ஆயிடுச்சு. ஆனா என்ன, இப்ப ஹிப் ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணாங்க. இடுப்புல இருந்து ஸ்பைனல் கார்டில் ஒரு மிஸ்டேக் ஆயிடுச்சுன்னு ஹிப் ரீப்ளேஸ்மெண்ட் சர்ஜரி பண்ணாங்க. பண்ணா அவரால் ஒரு இடத்துல ஒரு மணி நேரத்துக்கு மேல உட்கார முடியல, வாக்கிங் ஸ்டிக்கை வச்சு தான் நடக்கிறாரு. என்னங்க இதெல்லாம் பரிதாபங்க. பாருங்க, அதனாலதான் நான் சொல்றேன், குறுக்கு வழியே நம்பாதீங்க. குறுக்கு வழி உங்கள் ஆயுளையே குறுக்கி விடும். Shortcut will cut short your life span. அதனால நான் என்ன சொல்றேன்னா, நல்ல பழங்கள் காய்கறிகளை சாப்பிடுங்க. மெடிசின் வந்து எடுக்கிறாங்க, எதுக்கு எடுக்கிறாங்கன்னா, இப்போ ஒரு பையன் போலீஸ்க்கு போறான், மிலிட்ரிக்கு போறான், அவனுக்கு ஒரு பாடி வெயிட் ஒரு 5 கிலோ கூட இருந்தா அவன் நல்லா இருக்கு, கம்பீரமா வந்துடுவான். அவன் வந்து சின்ன பையன் மாதிரி இருக்கான். அதனால அவனுக்கு வந்து ஒரு டாக்டர் வந்து ஒரு சத்து ஊசியை போடுறாருன்னு வைங்க, அதுல அவன் வந்து ஸ்டெராய்டு ஊசியை போட்டான்னா கும்முன்னு வந்துடுவான், அவன் மிலிட்ரிக்கு போயிடுவான். இப்போ ஒரு பொண்ணு இருக்கு, அந்த பொண்ணு வந்து இப்போ சார் எனக்கு கொஞ்சம் உடம்பு நல்லா பெருசா இருந்துச்சுன்னா நான் வந்து போலீஸுக்கு போயிடுவேன், மிலிட்ரிக்கு போயிடுவேன், வேற சீருடை பணிக்கு போயிடுவேன்னா அந்த பொண்ணுக்கு ஒரு சத்து ஊசி போடலாம். ஒரு சில பொண்ணுகள் இருக்காங்க, ஒரு பய வெயிட்டே போட்டிருக்காது. சார் எனக்கு கல்யாணம் முடியணும் சார், அப்போ எனக்கு உடம்பு ஏற்றணும், ரைட்டு, அவங்களுக்கு சத்து ஊசி போடலாம். ஆபத்துக்கு பாவம் இல்லை, ஆபத்துக்கு பாவம் இல்லை. ஆனா சும்மா எந்நேரம் மெடிசனவே போட்டுக்கிட்டு இருந்தா, என் ஜிம்ல மணிகண்டன் ஒருத்தன் இருந்தான், எனக்கு அகைன்ஸ்டா ஒரு ஜிம் வச்சேன். அவன் பார்த்தா மெடிசனை போட்டு ஹார்ட் அட்டாக் வந்துருச்சு, என்னென்ன நோயெல்லாம் வந்துருச்சு, பரிதாபமான நிலைமை அடைஞ்சிட்டான். ஜிம்மை வித்துட்டு ஓடி போயிட்டான். அதுக்கு தான் நான் சொல்றேன், நான் slow and steady wins the race. There is no shortcut in body building. Shortcut will cut short your life span. பாடி பில்டிங்ல குறுக்கு வழினே இல்லைங்க, குறுக்கு வழியே நாடாதீங்க. அது வந்து ஏதாவது உங்க வாயிலவே குறுக்கி விட்டுருந்த பாருங்க, அந்த மணிகண்டன் இறந்து போயிட்டான் பாருங்க, அவ்வளவுதான், அவன் கதை முடிஞ்சிருச்சு. இப்ப அவன் இவ்வளவு நாள் சாதிச்சு என்ன பண்ண பெரிய அவனுக்கு இது மீஞ்சூர்ல சென்னையில அவனுக்கு ஒரு செலவு வைக்க போறாங்களா? வைக்கவே மாட்டாங்க. அவன் ஒரு வாரத்துல அவன் யாருன்னே தெரியாம போயிடும். அதனால நண்பர்களே, தயவு செய்து மெடிசின் எடுக்காதீங்க, எடுக்காதீங்க, எடுக்காதீங்க. நேச்சுரலாகவே போவோம், நேச்சுரலாகவே வாழ்வோம். Okay, thank you, good night.